இல்லை என்று சொன்ன பின்பும் இன்றியமையாது, தொல்லை தந்த போதும் எங்கள் தில்லை மாறாது. இல்லை என்று சொன்ன பின்பும் இன்றியமையாது, தொல்லை தந்த போதும் எங்கள் தில்லை மாறாது.
பள்ளிக்குள் திடீரென புகுந்துவிட்ட யானை.
வைணவம் தோற்காது, மன்னன் சொல்லுக்கு அஞ்சி என்றும் மேற்கு சூரியன் உதிக்காது.
அங்கிருந்த ஆஞ்சநேயர் சிலையை தொட்டுவிட்டு சென்ற காட்சி.
ஸ்ரீனிவாசன் சே இந்த விஷ்ணுதாசன் நான்.
கோவை மேற்கு தொடர்ச்சி அடிவாரங்களில் யானைகளின் நடமாட்டம் சமீப காலமாக அதிக அளவில் காணப்படுகிறது. உணவு தேடியும் குடிநீர் தேடியும் குடியிருப்பு பகுதிகள், விவசாய பகுதிகளில் யானைகள் தஞ்சமடைய தொடங்குகின்றன. அந்த வகையில் சில தினங்களுக்கு முன்பு மலையடிவாரத்தை ஒட்டியுள்ள பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளி வளாகத்திற்குள் யானை ஒன்று புகுந்து விட்டது. அப்போது பள்ளி வளாகத்தில் வைக்கப்பட்டிருந்த ஆஞ்சநேயர் சிலையை யானை தொட்டு நுகர்ந்து சென்றதை காண முடிகிறது. கடவுள் சிலையை தொட்டு வணங்கி சென்றதாக கூறி பலரும் சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வரும் நிலையில், பள்ளியில் மாணவர்கள் இருக்கும்போது அந்த யானை வந்திருந்தால் என்னவாகியிருக்கும்? எனவே வனப்பகுதிகளில் குடிநீர் தொட்டிகளை நிரப்பி பராமரிக்க வேண்டும். யானைகள் குடியிருப்பு பகுதிகளுக்கு வராதவாறு தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என கோரிக்கைகள் எழுந்துள்ளன.